கடலூர் அரசு உதவி பெறும் பள்ளியில் இருந்து நான்கு மாணவிகள் மாயமானதை தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், நாகை, கள்ளக்குறிச்சி மற்றும் மாவட்ட போலீசார் உஷார்படுத்தப்பட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தேவநாதனிடம் கேட்கலாம். தேவநாதன் வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடலூர் பாரதி சாலையில புதுநகர் காவல் நிலையம் அருகே உள்ள பிரபல அரசு உதவி பெறும் மகளிர் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் இந்த பள்ளியில வந்து படிச்சுட்டு வராங்க. இந்த பள்ளியில ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் நான்கு மாணவிகள் வந்து இன்று மாலை பள்ளி முடிந்த பிறகு காணவில்லை என்ற புகார் வந்து எழுந்திருக்கு. மாணவிகள் வந்து வீட்டிற்கு வராததை தொடர்ந்து ஆறு மணிக்கு பிறகு பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து மாணவிகளை காணவில்லை என்று கூறியுள்ளார்கள். இதே மூன்று பெற்றோர்கள் வந்து அடுத்தடுத்து புகார் கூறிய நிலையில பள்ளி விடுதியில் தங்கியிருந்த ஒரு மாணவியும் காணவில்லை என்பது வந்து தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நான்கு மாணவிகளும் காணவில்லை என்ற புதுநகர் போலீசாருக்கு புகார் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து போலீசார் வந்து அங்கு விசாரணை மேற்கொண்டனர். மேலும் பள்ளியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த பிறகு மாலை ஐந்து மணி அளவில் இந்த நான்கு மாணவிகளும் பள்ளியில் இருந்து செல்வது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து கடலூர் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் அங்கிருக்கும் சிசிடிவி காட்சிகளையும் தற்போது ஆய்வு செய்து வருகிறார்கள். மேலும் நான்கு மாணவிகளின் புகைப்படங்களும் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அனுப்பப்பட்டு மாணவிகளை கண்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்கவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அண்டை மாநில மாவட்டங்களான விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நாகை போன்ற மாவட்டங்களிலும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளது. புதுவை மாநில போலீசாருக்கும் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டு மாணவிகள் கண்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்க கூறப்பட்டுள்ளது. மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் வந்து தற்போது அந்த பள்ளியில் உள்ள நிலையில போலீசார் மாணவிகள் நான்கு பேரும் இரவுக்குள் பத்திரமாக மீட்கப்படுவார்கள் என உறுதியளித்துள்ளனர்.
நன்றி தேவநாதன், உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.